இங்கிலீஷ்ல பேசுறதுக்கு பதிலா தமிழ்லயே பேசிடலாம். அனைவரும் இங்கிலீஷ்ல ஆங்கிலத்துல மிக அருமையாக பேசினாங்க. பட் உங்களுக்கெல்லாம் நான் பாராட்டு தெரிவிக்கணும். பெற்றோர்கள் வந்து இவ்வளவு தூரம் வந்துட்டீங்க, இனிமே உங்களுக்கு சுகமான காலம் தான், வெற்றி தான். இனிமே உங்க பிள்ளைகள் எல்லாமே அவர் சொன்னபடி, ரஞ்சித் அவர்கள் சொன்னபடி, யஷ் வந்து பிறப்பிலேயே செலிபிரிட்டினாங்க. உங்க பசங்களும் செலிபிரிட்டி தான், உங்க பசங்களும் நல்ல எதிர்காலம் இருக்கும். அது நான் ஒரு திருநங்கையா நான் நிறைய கஷ்டங்கள் துன்பங்கள் தாங்கி தாண்டி வரும்போது நான் ஒன்று மட்டும்தான் நினைத்தேன், நம்ம நினைச்சது நம்ம கனவுகள் நம்மளால தான் சாதிக்க முடியும், யாராலும் தடுக்க முடியாது. நிச்சயமாக உங்க பிள்ளைகள் கூட வந்து அந்த எல்லைகள் எல்லாமே தாண்டி நல்ல இடத்துக்கு வருவாங்க. டாக்டர் மோகன் காமேஸ்வரன் அவர்களுக்கும், இந்திரா காமேஸ்வரன் அக்கா அவர்களுக்கும், ரஞ்சித் அவர்களுக்கும், யாஷ் அவர்களுக்கும், முக்கியமாக விக்ரம் அகர்வால் அவர்களுக்கும், என்னோட தோழி என்னோட சகோதரி வந்தனா அகர்வால் அவர்களுக்கும் மிகப்பெரிய பாராட்டு. உதவி செய்வது வந்து வெறும் எப்படி சொல்றது, charity is also something which has to impact society. நம்ம ஒரு தொண்டு செய்யும் போது அது வருங்காலத்துல ஒரு குடும்பத்தை மட்டும் இல்ல, ஒரு நாட்டை வளர்க்கக்கூடிய தொண்டாக இருக்கணும். இந்த செயலால டாக்டர் மோகன் காமேஸ்வரன் அவர்களும் வந்தனா அகர்வால் அவர்களும் பஞ்சாப் உமன்ஸ் அசோசியேஷன் வந்து ஒரு growth agenda of India, இந்தியாவோட வளர்ச்சிக்காக இது ஒரு திட்டமா நான் பார்க்கிறேன். ஸோ அதுக்கு நான் பாராட்டு தெரிவிச்சு விக்ரம் அவர்கள் அகர்வால் அவர்களுக்கும் வந்தனாக்கும் மீண்டும் என்னோட வாழ்த்து தெரிவிச்சு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நல்ல ஒரு எதிர்காலத்தை அவங்களுக்கு தர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இன்றைக்கு இந்த பஞ்சாப் விமன்ஸ் அசோசியேஷன்லேருந்து செய்ததுனால அந்த வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அதுக்காக எங்கள் எல்லாருடைய சார்பாக, அது காது மூக்கு தொண்டை மருத்துவர்கள் சார்பாகவும் மெட்ராஸ் ENT research foundation சார்பாகவும் அவங்களுக்கு நான் என்னுடைய நன்றி கடனை செலுத்திக்கிறேன். இந்த குழந்தைகளுக்கு வந்து இது வாழ்க்கையவே மாற்றக்கூடிய ஒரு செயல். அவங்களுக்கு வந்து இதனால் அவங்களுடைய காது கேட்குறதுனால ஒரு நல்ல மொழி வளர்ச்சி வர்றது மாத்திரம் இல்லை, நாளைக்கு ஒரு அப்துல் கலாம் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு அந்த குழந்தைகளுக்கு இதனால் கிடைக்கும். அந்த குழந்தைகளுக்கு அந்த காது செவித்திறன் கருவியை கொடுக்கறது மட்டும் இல்லை, அதுக்கு மேற்கொண்டு அவங்களுக்கு என்னென்ன உதவி செய்யணுமோ அந்த உதவிகளையும் செய்ய தயாராக இருக்காங்க. இது ஒரு பெரிய ஒரு இதுன்னே சொல்லுவேன், ஒரு முயற்சி அவங்களுடைய சார்பாக செஞ்சுருக்கிறது. அது நான் வந்து நாங்கள் எல்லாருமே காது மூக்கு தொண்டை மருத்துவர்களும் இந்த மெட்ராஸ் ENT research foundation சார்பாகவும் அவங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பெற்றோர்கள் வந்து இந்த செவித்திறன் கருவியை நல்லபடியாக பாதுகாத்து பராமரித்து அந்த குழந்தைகளுக்கு வந்து நல்ல படிப்பு, கல்வி அறிவை கொடுத்து நல்ல பள்ளிக்கூடங்களுக்கு அனுப்பிச்சு படிக்க வச்சு கொண்டு வந்தாங்கன்னா நல்ல எதிர்காலம் இருக்குது. இன்றைக்கி வந்து இங்கே நம்ம கூட யாஷ்ன்ற ஒரு தம்பி வந்திருக்காரு. அவர் பீகார் மாவட்டத்திலேருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து 5 ஆண்டுகள் இருந்து முழுமையாக பிறவியில் காது கேட்காத குழந்தை, காதும் கேட்காது, மொழி வளர்ச்சியும் இல்லை. ஆனால் அந்த காக்லியர் இம்ப்ளான்ட் அறுவை சிகிச்சை சென்னையில் பண்ணி இங்கே 5 ஆண்டுகள் இருந்து இன்றைக்கி வந்து அவர் கான்பூரில் போய் ஐஐடியில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்து, அதுக்கப்புறம் மைக்ரோசாஃப்ட் 2 வருஷம் ஒர்க் பண்ணி 3 நாட்களுக்கு முன்னாடி ஐஏஎஸில் தேர்வு பெற்று இப்போ ஐஏஎஸ் இதுக்கும் சேர போகிறாரு. அதே மாதிரி அபர்ணா லக்ஷ்மின்ற குழந்தை வந்திருக்கு இன்றைக்கி. அந்த பொண்ணு வந்து பிறவியில் காது கேட்காத புள்ள இன்றைக்கி வந்து நல்லபடியாக எல்லாம் செஞ்சு அந்த கருவியெல்லாம் பொருத்தி இன்றைக்கு வந்து எத்திராஜ் காலேஜில் வந்து பிகாம் பண்ணி இப்போ மெட்ராஸ் இன்ஸ்டியூட் ஆஃப் சோஷியல் ஒர்க்கில் வந்து மாஸ்டர்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த குழந்தைகளுக்கு எந்த விதமான ஒரு பாதிப்பும் இல்லாமல் ஒரு எதிர்காலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு இந்த பஞ்சாப் விமன்ஸ் அசோசியேஷன் சார்பாக இன்றைக்கி செஞ்சுருக்கிற இந்த செயல் வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு அவங்களுக்கு ஒரு ஊண்டுதல், ஒரு ஒரு டெவலப்மெண்ட்டுக்காக உண்டான ஒரு வாய்ப்பு. ஸோ எல்லாருக்கும் பாதிப்புள்ள அனைவருக்கும், தமிழ்நாட்டில் பிறந்த குழந்தைகளுக்கு, காது கேளாமல் பிறக்கிற குழந்தைகளுக்கு எல்லாமே இலவசமாக செய்கிறது தமிழ்நாடு அரசாங்கம் எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்துட்ருக்கு. இந்த காது கேட்காம இருக்கிற பிள்ளைங்களுக்கு அந்த காக்லியர் இம்ப்ளான்ட் சிகிச்சைங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 7 லட்சம் ரூபா வரைக்கும் செலவு. ஒவ்வொரு குழந்தைக்கும் இலவசமாக நடக்குது. அதை எடுத்து செய்யணுங்கிறது தான் பெற்றோர்களுடைய இது. அது இருந்தும் அதை பயன்படுத்தாமல் இருக்கிற பெற்றோர்கள் இருக்கிறாங்க. ஆனால் அந்த குழந்தைகளுக்கு செஞ்சோன்னா அவங்க வாழ்க்கையே மாற்றி அந்த குழந்தைகளை ஒரு நாளைக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை கொடுக்க முடியும். ஊமையாக இருக்கிறத விட்டு அந்த பிள்ளைங்க நார்மலாக பேசி, நீங்களே பார்த்தீங்க இப்போ ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருக்கார் ஒருத்தர் வந்து மாஸ்டர்ஸ் பண்ணிகிட்ருக்காங்கன்னா அதெல்லாம் வந்து அந்த பெற்றோர்களுடைய முயற்சி தான். அரசாங்கம் எல்லாம் செய்யுது, உங்களுக்கு இலவசமாக கொடுக்குது எல்லாமே. அது மாதிரி இந்த மாதிரி நல்ல உள்ள உள்ள தொண்டர்கள் அவங்களும் நிறைய செய்கிறாங்க. எடுத்து செய்யணும், அவ்வளோதான் பெற்றோர்கள்.
மட்டும் இல்லை, இது ஹோல் கம்யூனிட்டி சொசைட்டிக்கு. அதனால நம்ம இந்த ப்ராஜெக்ட் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஃபர்தர் எடுத்துகிட்டு போகலான்னு பார்க்குறோம். இது இன்னைக்கு மட்டும் முடியல, இது வருஷம் வருஷம் நம்ம பண்ணுற மாதிரி யோசிக்கிறோம். So thank you.